அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வேண்டிய வரம் கொடுக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய சிவ வழிபாட்டு முறையில சிவனுக்கு உரிய ராத்திரிகளே மிகவும் சிறப்பான ராத்திரியாக சொல்லப்படுவதா மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி மாசி மாதத்துல வரக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி இந்த சிவராத்திரி தினத்துல எப்படி சிவனை வழிபடுவது என்பதை பற்றியும் எந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி என்று பார்த்தோம்னா கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை என தனிமுறை இருக்குதாம். அதனை பற்றி நாம் இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டுமே மகா சிவராத்திரியின் போது தான் பக்தர்கள் இரவு முழுவதுமே உறங்காமலும் சிவபுராணத்தை பாடியும் சிவனுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்தும் இரவு முழுவதுமே வழிபாடு நடத்தி வருவாங்க. சிவராத்திரியானது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதுமே பூஜை நடத்திய வழிபாட்டு நாளையே தான் சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருது. சிவராத்திரி என்பது மகா சிவராத்திரியானது வருடாதோறுமே மாசி மாதத்துல கிருஷ்ண பஞ்ச திதியில வரக்கூடியதாக சொல்லப்படுது. இன்றைய நாளில் சிவனை வழிபடுவது மூலம் வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுமா. அது மட்டும் இல்லாம சிவராத்திரி அன்று இரவு முழுவதுமே 4 யாமமும் பூஜை நடைபெறுமா. அன்று விரதம் கடைபிடிப்பவங்க சிவராத்திரிக்கு முந்தைய நாளே ஒரு பொழுது மட்டும்தான் உணவு உண்ண வேண்டுமா. சாயங்காலம் குளித்து விட்டு தான் விரதத்தையும் தொடங்க வேண்டுமா. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் 4 யாம பூஜையிலும் கலந்து கொண்டு மறுநாள் காலையில தான் சிவனை தரிசனம் செய்து விட்டு தான் தீர்த்தம் பருகி விரதத்தை முடித்து கொள்ள வேண்டுமாம். சிவராத்திரி இரவு வழிபாடு செய்பவர்கள் மறுநாள் முழுவதுமே பகல உறங்காமல் இருத்தல் வேண்டுமா. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பார்த்தோம்னா பிப்ரவரி 26ஆம் அன்று வருது. இந்த மகா சிவராத்திரி சதுர்த்தி திதி பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 11:08 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 27ஆம் அன்று காலை 8:54 மணி வரைக்கு முடிவடைதாம். சிவராத்திரியை விடவே சக்தி வாய்ந்த நாளாக தான் மகா சிவராத்திரி இரவு மாதத்துல 14வது நாளாக வருது. அமாவாசைக்கு முந்தின நாள் அல்லது நாளாகவும் சிவராத்திரி மாதத்திலேயே மிகவும் இருளான நாளும் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி தினத்துல பத்மாசனத்துல அமர்ந்து கண்கள் மூடிய நிலையில தான் நமச்சிவாய மந்திரத்தை தைல தரை போல் ஜெபிக்கும் சிவயோக நிலை கூடினாலே அதைவிட ஆனந்தம் வேறு இல்லையா. சிவராத்திரியில இருக்கக்கூடிய கோள்களை அமைப்பு இயற்கையாகவே உயிர் சக்தியை மேல் நோக்கி எழுப்பச் செய்தான். இந்த நாள தான் சிவராத்திரி முழுவதுமே விழிப்புடன் இருந்து முதுகுத்தண்டை நேர் நிலையில வைத்திருந்தாலே அவருக்குள் உள்ள யோக சக்தி மேல் நோக்கி நகர்த்திடுமா.
பல யோகிகளும் முனிவர்களுமே சிவராத்திரி யோகத்துல முக்தி அடைந்திருக்காங்களாம். ஒரு வருடத்துல வரும் 12 சிவராத்திரிகளை மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி மற்ற சிவராத்திரி விட சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. பார்வதி தேவியும் கேட்டி வரத்தை சிவராத்திரி சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருதான். ஒரு நாள் கைலாய மலையில சிவபெருமானும் பார்வதியுமே வீற்றிருந்தாங்களாம். அப்பொழுது பார்வதி தேவி வந்து உங்களை வழிபடுவதற்கு மிக உகந்த நாள் எது என்று ஈசனிடம் கேட்டாராம். அதற்கு சிவபெருமான், தேவி, எந்த இரவு வேளையின் 4 ஜாம வேளையிலுமே கண் விழித்திருந்து உபவாசத்துடன் நீ என்னை பூஜித்து வழிபட்டாயோ அந்த இரவு தான் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தினாலே எனக்கு மிகவும் பிரியமானதுன்னு சொன்னாங்களா. அம்பிகை இதை கேட்டு மனம் மகிழ்ந்து அடுத்து அவள் ஒரு வரம் கேட்டாளாம். பிரபோ, இந்த நாளை நான் எவ்வாறு வழிபட்டேனோ அப்படியே வழிபடுவோருக்கு இப்பிறவியில செல்வமும் மறுபிறவியில சொர்க்கமும் இறுதியில நற்கதியும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாளாம். பரமசிவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் பாலித்திருக்காரு. ராத்திரி காலத்துல யார் யாரெல்லாம் சிவனை பூஜை செய்தாங்கன்னு பார்க்கலாம். பிரம்ம கர்ப்பத்திலே 4 யாமங்களிலுமே பார்வதி தேவி சிவபெருமானை பூஜித்தாங்களாம். ஒரு முறை உமையம்மையாரும் விளையாட்டாக சிவபெருமானின் கண்ணை மூட உலகங்கள் இருண்டனவா, நிலையற்று நின்றதாம், உயிர்கள் தவித்தனா, துன்பம் சொல்லாதாகியதா. அக்காலத்துல தான் அந்த துன்பத்திலிருந்து மீள தேவர்களும் சிவபெருமானை வணங்கினாராம். சிவன் அருள் புரிந்திருக்காரு. ஒரு முறை அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களுமே கூடிய பாற்கடலை கடைந்த போதுதான் உலகெல்லாம் அளிக்கும் தேகத்துடன் ஆலகால விஷம் வந்ததாம். உலகம் திகைத்து மயங்கியதாம். பார்த்தாலுமே கருப்புகை சூழ்ந்து அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உட்கொண்டதான் கண்டத்துல அடங்கி இருக்காரு. அந்நஞ்சு இறைவனை பிடிக்காமல் இரவு முழுவதுமே தேவர்கள் வந்து இறைவனை பூஜித்த காலம்தான் சிவராத்திரி ஆகுமா. சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவதை பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்று அருகில் உள்ள சிவாலயத்திற்கோ பிரசித்தி பெற்ற சிவாலயத்திற்கோ சென்று வழிபாடு செய்வது அவசியமானதாக சொல்லப்படுது. ஆலய வழிபாடு முறையாக செய்ய வேண்டுமா? ஆலயம் நெருங்கிய உடனே திருக்கோபுரத்தை கண்டும் சிவநாமங்களை உச்சரித்த வண்ணமே உட்புகுந்த பலிபீடத்துக்கு முன் நின்று நிலமிசை வீழ்ந்து வணங்குதல் வேண்டுமா? நாம் பதவி, பட்டம், பணம் பற்றிய சிந்தனைகள் விட்டுவிட வேண்டுமா? கிழக்கு நோக்கிய சன்னதியத்துல மேற்கு நோக்கிய சன்னதியத்திலோ வடக்கே தலை வைத்து வீழ்ந்து வணங்குதல் வேண்டுமா? தெற்கு நோக்கிய சன்னதியிலும் வடக்கு நோக்கிய சன்னதியிலும் கிழக்கு தலை வைத்து வணங்குதல் வேண்டுமா? தலை 2, கைகள் 2, செவிகள் மோவாய் 2 புயங்கள் எனும் 8 உறுப்புகளுமே நிலத்தின் பொருந்துபடிதான் வீழ்ந்து வணங்குதல் அடங்க நமஸ்காரமாக சொல்லப்படுது. ஆண்கள் செய்ய வேண்டியதாகவும் சொல்லப்படுது. தலை 2, கைகள் 2, முழந்தாள்கள் எனும் 5 உறுப்புகளும் மட்டும் நிலத்தில் பொருந்துமாறு வணங்குதல் பஞ்சாங்க நமஸ்காரமா. இது பெண்கள் செய்ய வேண்டிய நமஸ்காரம் தான். பின் திருக்கோயில வலம் வருதல் வேண்டுமா? அவ்வாறு வலம் வரும்போது சிவநாமங்களை உச்சரித்து கொண்டுதான் மெல்ல அடிமேல் அடி வைத்து வலம் வருதல் வேண்டுமா? முதல்ல பார்த்தோம்னா விநாயகர் பெருமானை வணங்க வேண்டுமா? விநாயகரை வணங்கும் போதுதான் 2 கைகளாலுமே நெற்றியில மும்முறை குட்டி வலக்காதை இடக்கையிலும் இடக்காதை வலக்கையிலும் பிடித்து கொண்டு 3 முறை தாழ் தெளிந்து கும்பிடல் வேண்டுமா? பிறகு சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செய்து திருநீறு பெற்று அணிந்து கொள்ளுதல் வேண்டுமா? பிறகு நடராசர், ஆலமரம் செல்வார், சோமஸ்கந்தர், சந்திரசேகரர், குமரப்பெருமான் முதலிய மும்மூர்த்திகளை வணங்குதல் வேண்டுமா? அபிஷேகம் நெய்வேத்தியம் ஆகிய செய்யும் பொழுது தரிசனம் செய்தல் ஆகாதா? தரிசனம் முடிந்தவுடனே சண்டிகேஸ்வரரை சன்னதியை அடைந்து வணங்கியும் 3 முறை கைகொட்டி தேவத சரின பாலத்தை தரும் பொருட்டு வேண்டுதல் வேண்டுமா? சண்டீஸ்வரர் வழிபாடு நிறைவு பெற்றவுடன் தான் சிவ சன்னதியை அடைந்து வணங்கிய பின்பே ஓரிடத்துல அமைதியாக இருந்து கொண்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை இயன்றவரை உச்சரித்தல் வேண்டுமா? சிவ ஆலயத்துல வேறு குடும்ப அரசியல், சினிமா, தொலைக்காட்சி தொடர்ச்சிகள் கூடாதா? அது மட்டும் இல்லாம சிவராத்திரி விரதம் இருப்பவங்க திருக்கோயிலுக்கு நீராடியும் தூய உடை உடுத்தியும் திருநீறு அணிந்துதான் செல்ல வேண்டுமா? மிக முக்கியமாக படிக்க வேண்டியது பார்த்தோம்னா தேவாரம், திருவாசகம், ருத்ர பாராயணம் செய்யலாமா? சிவன் குறித்த கீர்த்தனைகளை குழுவாகவும் அமர்ந்து பாடலாமா? அவசியம் சொல்ல வேண்டியதுன்னா ஞான சம்பந்தரின் கோளாறு பதிகமாகும். தோறுமே பார்த்தோம்னா மகா சிவராத்திரி நாள்ல வெகு விமர்சையாக நடைபெறுமா. இதுல நடராஜருக்கென 4 கால பூஜைகளும் நடைபெறும். சிவபக்தர்கள் வந்து கோவில்ல வளாகத்துல இரவு முழுவதுமே விழித்திருந்து காலையில சிவகங்கை குளத்துல நீராடியும் சிவகாம சுந்தரி சமேத நடராஜமூர்த்தி வழிபடுவது வழக்கமாக வச்சிருக்காங்க. இரவு ஏக கால லட்ச வைபவமும் நடைபெறுமா. பக்தர்கள் வந்து நெய் விளக்கேற்றி நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. சிதம்பர நடராஜ கோயில்ல வந்து மகா சிவராத்திரி முன்னிட்டு ஆடல் வல்லான் நடராஜருக்கு நடன கலைஞர்கள் நாட்டிய அஞ்சலி செலுத்தும் வகையில நாட்டியாஞ்சலி விழா 1980 முதல் இன்று வரை நடத்தி வருது. அது மட்டும் இல்லாம தெற்கு கோபுர வாயில அருகில தான் உள்ள தனியார் அறக்கட்டளை இடத்துல 43வது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா சிவராத்திரி அன்று தொடங்குதாம். முத்தி தரக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலையில. திருக்கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடப்படுதோ அதே போலதான் மகா சிவராத்திரி நாள்லயும் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் லட்சக்கணக்கான தீபமும் ஏற்றப்படுமா. இந்த லட்ச தீப ஒளியில தான் அண்ணாமலையார் வந்து தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை தருவதாக சொல்லப்படுது. இங்கு லிங்கோத்பவருக்கு 2 கால பூஜைகளுமே நடத்தப்படுமா. நெய்யினால் அபிஷேகம் செய்தும் வெந்நீர்ல நனைத்த கம்பளையும் தாளம் பூவும் சாத்தி வழிபாடு நடத்தப்படுதாம். இந்த பூஜையில கண்டு தரிசித்த பிறகுதான் திருவண்ணாமலை கிரிவலத்தை வலம் வந்தாலே நோயற்ற வாழ்வு அமையும்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாள்ல முதல் 2 கால பூஜைகள் முடிந்த பிறகுதான் மூன்றாவது கால பூஜையின் போதுதான் பார்வதி தேவி சிவனை பூஜை செய்த காலமாக சொல்லப்படுது. அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு மேலதான் கிரிவலத்தை துவங்க வேண்டுமா. அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் 4 கால பூஜைகளும் நிறைவடைந்ததற்குள்ள கிரிவலத்தை நிறைவு செய்து அண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டுமா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewer.